சாதாரண வெத்தலை மாதிரி தான், காரமாக தான் இருக்கும்,
ஐயா வெத்தலை காரம் மட்டும் தான் இருக்குது, வேற எதுவுமே தெரியலையா?
ஒன்றுமே இருக்காது. சாருக்கு இன்னொரு செம்பு தண்ணி ஊற்றி விடுங்க, ஒரு அரை மணி நேரத்தில் என்னன்னு சாருக்கு தெரியும்.
கொடுங்க கொடுங்க, தண்ணி ஊற்றுங்க.
அப்படியே ஒயிட்டாக ப்ரெஷராக.
ஒவ்வொரு மருத்துவ முறையிலும் நுணுக்கங்கள் தேவை, செய்முறை கரெக்டாக தேவை. ஐயா கரெக்டாக செய்முறையோடு செய்கிற பாருங்க.
இப்போ வந்து வெத்தலையை போட்டாச்சு, இரண்டு எரிக்கலை மொட்டு.
இப்போ வெத்தலையே போட்டாச்சு. நான் சாதாரண மொட்டு தாங்க. இங்கே
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா சித்தர் ஆனந்தையா இருக்கிற ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிட்னி கிட்னியில் வந்து கல் ஃபார்ம் ஆகுது, கிட்னி ஸ்டோனு. சிறுநீரகத்தில் இந்த கல் வர்றதுனால பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பயங்கர பெயின். நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க உருண்டு பெரல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்
அப்படி உருண்டு பிறண்டு உருண்டு பிறண்டு ஒன்றுமே முடியாது அவங்களால, அந்த வலியே தாங்க முடியாது. அடி வயிறெல்லாம் வலிக்கும், பின்னாடியெல்லாம் வலிக்கும், பிடிச்சி இழுத்தாகும், அவ்வளோ வலி. அந்த வலியெல்லாம் மயக்கமாக வந்துடுது. ஒரு சிலர் தலையெல்லாம் வலிக்குது அப்படின்வாங்க.
ஆமாம்.
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான மருத்துவ முறையில், அதாவது நிறைய மருத்துவ முறையில் இருக்குது. இப்போ ஒரு சில மருத்துவ முறையில் அறுவை சிகிச்சைன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு சில குறிப்பிட்ட க எம்எக்கு மேலே போனால் ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சு எல்லாம் இருந்தாக்க தண்ணி குடிச்சதுல ஒரு சில மாத்திரைகளை வெளியே வந்துருந்துன்றாங்க. அதுக்கு மேலே அஞ்சு பத்து பதினஞ்சு இருபதெல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு அறுவை சிகிச்சை தான் சொல்கிறாங்க. இப்போது நம்முடைய சித்த மருத்துவத்தில் உங்களுடைய அனுபவத்தில் என்ன மாதிரியான மருந்துகள் கொடுக்குறீங்க, அது எவ்வளோ எம்எம்ஏ கரைச்சிருக்கு?
இப்போ நம்ம வந்து ஊர்வசி ரசவாத சிட்கா அப்படிங்கிற புக்கில் ஊர்வசி அம்மா சொல்கிற முறை.
ஆ, அந்த அம்மா சொல்கிற முறை ஊர்வசின்றவங்க நடனம் ஆடக்கூடியவர்கள் இல்லை,
ஆமாம் ஆமாம். ஊர்வசி, ரம்பை, மேனகா இவங்கெல்லாம் இந்திரலோகத்தில் நடனமாடும் மங்கைங்க.
ரம்பை மேனகாமா நடனம் ஆடக்கூடியவர்கள். ஆமாம்,
அதில் வந்து ஊர்வசி ஒரு சூழ்நிலையில் த பூலோகத்தில் வந்து இருக்கிறப்ப ஒரு சித்தரோட குடிலில் இருக்கிறாங்க.
பூமிக்கு வராங்க வராங்க. ஆ, ஓஹோ,
அப்போ அவங்களும் அவங்க கூட உதவியாளராக இருந்து அவங்களும் நிறையா மருத்துவங்களெல்லாம் பயில்றாங்க.
ம் ம் ம்
அவங்க தனியாக ஊர்வசி ஊர்வசி ரசவாத சிட்கா அப்படின்னு சொல்லி ஒரு புக்கே எழுதியிருக்காங்க.
ஓ ஓ ஓ
அது வந்து நிறைய மருந்துகள் சுலபமான முறையாக இருக்கும். நல்லா ஈஸியாக யாரும் செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும், சாப்பிட்ற மாதிரி சுலபமாக செஞ்சுருப்பாங்க. அதில் அதில் அவங்க சொல்கிற முறை இது.
ஐயா நேரில் அஞ்சு வெத்தலை, இது மாதிரி ஒரு அஞ்சு வெத்தலை எடுத்துக்கணும்.
அஞ்சு வெத்தலை, ஆமாம்,
ஆ சரிங்கய்யா.
ரெண்டே ரெண்டு எரிக்கலை மொட்டு.
இது மாதிரி பூ இருக்கிறதுல வந்துன்னா, அதாவது மலராத நா நாளைக்கு மலர்ற மாதிரி இருக்கிற மொட்டு பாருங்க, இது மாதிரி இது மாதிரி இரண்டு மொட்டு.
நாளைக்கு, ஆமாம், நாளைக்கு மலர்ற மாதிரி இருக்கிற மொட்டு, பெரிய முட்டை, இரண்டு மொட்டு,
ம்,
ஒரே ஒரு கொட்டை பாக்கு.
ஒரே ஒரு கொட்டைப்பாக்கு.
சரிங்கய்யா.
இதை இந்த உரலில் முதல்ல வெத்தலையை கிள்ளி உள்ளே போட்டுடணும்.
ஐயா செய்முறைக்குள்ளே போயிடலாமா?
போயிடலாம்.
சரி, எப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், நான் செய்கிறேன்.
இந்தாங்க,
நேர்களே, ஐயா இப்போ எப்படி செய்முறை பா பார்த்துக்கோங்க.
இந்த குழவியை எடுத்துருங்க,
ஆ எடுத்துக்கிறேன் ஐயா.
எடுங்க, கிள்ளி போட்டுருங்க உள்ள.
Okay, super super. இப்படி தான் செய்முறை செய்யணும். அதாவது முதல்ல வெத்தலை காம்பு, அஞ்சு வெத்தலையுடைய காம்பை எடுக்கிறாரு.
ஆமாம், காம்பை வந்து கிள்ளிடணும். இந்த இன்னொரு இன்னும் மூணு வெத்தலை கிள்ள வேண்டியிருக்குல்ல, பார்த்துருங்க.
மூணு இருக்குல்ல, இப்போ பாருங்க, இந்த காம்பை கிள்றாரு எப்படின்னு பாருங்க.
இந்த காம்பை வந்து பின்னால் கொஞ்சம் அதிகமாக அந்த கீழே உள்ள நரம்புகளை சேர்த்து எடுக்கணும்.
பின்னாடி ஆ எடுக்கணும். ஆ ஆ ஆ எடுத்து தான் ஆகணும்.
என்ன மருந்துக்குனாலும் சரி நரம்பை எடுத்து தான் ஆகணும்.
ஓகே,
இப்போ ரெண்டு வெத்தலை போட்டிருக்கோம், இது வந்து மூணாவது வெத்தலை.
ஆ ஓகே, மூணாவது இடத்துல போட்டீங்க.
அதே தான் அதே தான்.
ஒவ்வொரு மருத்துவ முறையிலும் நுணுக்கங்கள் தேவை, செய்முறை கரெக்டாக தேவை. ஐயா கரெக்டாக செய்முறையோடு செய்கிற பாருங்க.
இப்போ வந்து வெத்தலையை போட்டாச்சு.
இப்போ வெத்தலையே போட்டாச்சு.
இரண்டு எரிக்கலை மொட்டு.
நான் சாதாரண மொட்டு தாங்க. இங்கே பாருங்கள், ஐயா கையில் தெரியுதுங்களா?
ஆமாம், ம மலர்ற மாதிரி உள்ள மொட்டு.
தெரியுதுங்களா? மலர்ற மாதிரி இருக்கிற மொட்டு, அதுவும் போட்டார்.
இப்போ இடிங்க.
இப்போது இடிக்கணும்.
ஒரே ஒரு பாக்கு.
நல்லா இப்படி இடித்து நல்லா அதான் பெரட்டி விட்றேன் ஐயா.
ஆ, ஒரு லேசாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஒன்று போல் இடிபடும்.
ஓ, எல்லாம் கலந்து இடிக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்பப்போ கொஞ்சம் எடுத்து எடுத்து போட்டு இடி வச்சோம்னா நல்லாயிருக்கும்.
நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் கலந்துருச்சுய்யா.
ஆமாம், இன்றைக்கி கிடைக்கிற வெத்தலைக்கு இதான் என் உரல்.
ஆ ஆ
ஆனால் தாத்தா பாட்டி காலத்தில் சின்னதாக இருக்கும், அது இடிக்கிறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும்.
ஒன்றும் அழகாக இருக்கும். ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா இடிச்சாச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா போட்டோம். இன்னும் கூட நைஸாக இடிக்கலாம். உங்களுக்கு வீடியோக்காக போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள்.
போதும்,
இப்போ எப்படி சாப்பிடணும் இது?
உங்களுக்கு பாதி எனக்கு பாதி,
ஆ சரிங்கய்யா, ஆளுக்கு பாதி பாதி.
ஆளுக்கு பாதி பாதி. நம்ம கொஞ்சம் இளவட்டம் தானே, அதனால மென்னுக்குருவோம்.
ஆமாம்
இடித்தது போக மிச்சத்தை மென்றலாம். சாதாரண வெத்தலை மாதிரி தான், காரமாக தான் இருக்கும்,
ஐயா, வெத்தலை காரம் மட்டும் தான் இருக்குது, வேறு எதுவுமே தெரியலையா?
ஒன்றுமே இருக்காது. அந்த எரிக்கலை மொட்டு அது அந்த இதே எதுவுமே தெரியாது.
ஒன்றுமே தெரியல.
சாதாரண எங்கள் தாத்தா இடித்து போடுவாங்க. இடித்த பாருன்னா இடித்து முடிச்சிட்டு அவங்களும் போட்டு கொஞ்சம் கொடுப்பாங்க.
நீங்களும் சாப்பிட்ருவீங்க.
ம், அதே டேஸ்ட்டு தான்.
நேர்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வேளை கேள்வி கேட்டக்கூடாதுல்ல, இயற்கையில் மொட்டு விஷம் தானே, இது எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு. இந்த எருக்கெல்லாம் பூவும் மிளகும் சேர்த்துனது தான் சளிக்கு மருந்தாக இன்றைக்கி சித்த மருத்துவர்கள் தயாரிக்கிறாங்க. அதுக்கு பேர் சுவாச கொடாரி மாத்திரை.
நம்ம இன்னொரு வீடியோவில் அதை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
ம்,
இப்போ ஐயா ரெண்டு முட்டு தான், ஒரு கொட்டைப்பாக்கு, அஞ்சு வெத்தலை போட சொல்லிக்கிறாரு. ஐயா இது எவ்வளோ நேரம் மெல்லணும் ஐயா?
அவ்வளோதான். தண்ணி குடிக்க வேண்டியதுதான், குடிச்சு முழுங்கிட வேண்டியதுதான்.
அவ்வளோதாங்க. அந்த எறும்புக்கு தாகம், வெயிலுக்கு அதுக்கும் பாருங்கள் எவ்வளோ தண்ணி தண்ணிக்கு தாகத்து வருது பாருங்கள். எனக்கு நமக்கு நல்லா யூரின் வரும் ஐயா.
சாருக்கு இன்னொரு செம்பு தண்ணி ஊற்றி விடுங்க. ஒரு அரை மணி நேரத்தில் என்னன்னு சாருக்கு தெரியும்.
கொடுங்க கொடுங்க, தண்ணி ஊற்றுங்க.
அப்படியே ஒயிட்டாக ப்ரெஷராக போகும்.
அடேங்கப்பா, சூப்பர். இந்த வெயில் காலத்துக்கு நல்லா நல்ல ஒரு மருந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நேர்களே, இப்படி தான் இடிக்கணும், இப்படி தான் சாப்பிட்ணும். இதே கிட்னி கல் இருக்கிறவங்க இப்படி சாப்பிடணும்னு சொல்லிக்கிறாரு ஐயா. காலை எத்தனை மணிக்கு சாப்பிட்லாம் ஐயா?
ஒரு ஏழு மணி சாப்பிட்டா எட்டு மணிக்கு கல் வெளியே வந்துடும்.
ஏழு மணி காலையிலே. சூப்பர் ஐயா, நல்லா ஞாபகம் வேறு வருது ஐயா. இப்போது ஏழு மணிக்கு சாப்பிட்டாங்க எட்டு மணிக்கு வருதுன்னு சொல்கிறீங்களா, இது எத்தனை நாளைக்கு தொடர்ந்து சாப்பிடணும்னு கேட்காரு?
ம், மூன்று நாள்.
மூன்று நாள். ஐயா ஒரு முக்கியமான கொஸ்டின். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது.
ம்
ஆப்ரேஷன் பண்ணால் வந்துடுது, திருப்பியும் எதனா நாட்டு மருந்து சாப்பிட்டா வந்துடுது, சித்த மெடிசன் சாப்பிட்டா வந்துடுதுன்றாங்களா. கல் வராமல் இருக்கணும்னா, ஒரு சில நிறைய கல்லெல்லாம் ஃபார்ம் ஆகுதுன்றாங்க.
ம் ஆமாம்.
வராமல் இருக்கணும்னா என்ன செஞ்சால் வராதுங்க ஐயா?
ம்,
இப்போ உங்ககிட்ட இருக்கிற மருந்து சாப்பிட்டா வராது, ஓகே.
அவங்க
அது இல்லாமல் வீட்டு ரெமடி எதனா சொல்லுங்க ஐயான்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
சமையலில் வந்து வெண்பூசணி, ஆமாம், முள்ளங்கி, சுரக்காய், இது இந்த நீர்ச்சத்து உள்ள காய்கள் வாரத்துக்கு ஒரு நாள் ஏதாவது ஒன்று
வெண்பூசணி, ஆ, முள்ளங்கி, சொரக்காய், ஹோ ஹோ ஆ ஆ
அவங்க சமையலில் உபயோகப்படுத்தாங்கன்னா அவங்க லைஃப் ஃபுல்லாக ஸ்டோன் ஃபார்ம் ஆகாது.
Super super super. உங்களுக்கு கிட்னி ஸ்டோனா எத்தனை வருஷம் வந்தாலும் கவலைப்பட வேண்டாம், இருக்கவே இருக்குது அற்புதமான மூலிகை மருந்து. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. இல்லைனாக்க நம்ம செய்முறையோடு செஞ்சோம் இல்லையா, இது மாதிரி சாப்பிட்டு உங்களுக்கு கல் வராமல் பாதுகாத்துக்கோங்க. கல் வந்திருந்தாலையும் இந்த மருந்து சாப்பிட்டாக்க முற்றிலுமாக உடஞ்சி கூலாக கரைச்சி வெளியே வந்துருங்க. ரொம்ப அற்புதமான தகவல் சொல்லியிருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
அந்த வீடியோ.